அடுத்த வாரம் பாலஸ்தீனியர்களுக்கு ஈடாக நான்கு இஸ்ரேலிய கைதிகள் விடுவிப்பு. காசாவில் மனிதாபிமான உதவிகளை வழங்குவதில் சிக்கல், யுனிசெஃபின் செய்தி தொடர்பாளர் தெரிவிப்பு. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை வரவேற்கும் இலங்கை. பேக்கரி உற்பத்திகளில் சல்மோனெல்லா பாக்டீரியா தாக்கம், மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்து கனேடிய நிறுவனம். அமெரிக்காவில் மீண்டும் செயல்பட தொடங்கியுள்ள டிக்டாக் செயலி. ட்ரம்ப் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க அமெரிக்கா சென்ற அம்பானி தம்பதி. கனடா சென்ற இருபதாயிரம் இந்திய மாணவர்கள் பல்கலைக்கழகங்களில் சேராமல் மர்மம். கத்தார் பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் பின் ஜாசிம் அல்தானியுடன் பதவி விலகும் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கன் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அவற்றில் காசாவில் சண்டையை முடிவுக்கு கொண்டுவரவும் பணிய கைதிகளை வீட்டிற்கு அழைத்து வரவும் மனிதாபிமான உதவியை அதிகரிக்கவும் உதவும் போர் நிறுத்தத்தை எட்டுவதற்கான மத்தியஸ்த முயற்சிகளில் பிரதமரின் முக்கிய பங்கிற்கு செயலாளர் நன்றி தெரிவித்தார் என அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மெத்யூ மில்லர் குறிப்பிட்டுள்ளார். பிளிங்கன் மேலும் கருத்து தெரிவிக்கையில் பிரதமரின் ஆதரவிற்கு தனது நன்றியை தெரிவித்ததுடன் பிராந்தியத்தில் நீடித்து அமைதியை கட்டியெழுப்புவதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளுக்கு அவருக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அடுத்த வாரம் பாலஸ்தீனியர்களுக்கு ஈடாக நான்கு இஸ்ரேலிய கைதிகள் விடுவிக்கப்பட உள்ளனர். நாற்பத்தி இரண்டு நாட்கள் முடிவடையும் வரை ஒவ்வொரு வாரமும் அது நடைபெறுகின்றது. பின்னர் நாங்கள் இரண்டாம் கட்டத்திற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்துகின்றோம். இது நாற்பத்தி இரண்டு நாட்களுக்கு நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தின் பதினாறாம் நாளில் பேச்சுவார்த்தைகள் தொடங்கும். எனவே பாலஸ்தீனியர்கள் போர் நிறுத்தம் முடிவடையும் என்ற நம்பிக்கையில் அனைத்தும் நடைபெறுகின்றது. காசாவில் மனிதாபிமான உதவிகளை வழங்குவதில் எதிர்நோக்கும் சவால்கள் மிக பெரியவை என்று ஐநாவின் குழந்தைகளுக்கான நிறுவனமான யுனிசெஃபின் செய்தி தொடர்பாளர் ரொசாலியா பொல்லன் கூறினார். காசாவில் உள்ள குழந்தைகளின் உயிரை காப்பாற்றும் போது அவர்கள் எதிர்கொண்டு மொத்த இழப்புகளுக்கு மத்தியில் ஒரு போர் நிறுத்தம் தானாகவே அந்த துன்பத்தை போக்காது என பொல்லன் அல் ஜசீராவிடம் குறிப்பிட்டுள்ளார். காசாவில் உள்ள குழந்தைகளுக்கு தேவைப்படும் சில உதவிகள் நாங்கள் லாரிகளில் கொண்டு வரக்கூடிய உதவி அல்ல. இன்று காசாவில் உள்ள ஒவ்வொரு குழந்தையும் தாங்கள் கண்டவற்றால் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். எந்த குழந்தையும் சாட்சியாக இருக்கக்கூடாத விடயங்களை அவர்கள் கடந்து வந்திருக்கின்றார்கள் என குறிப்பிட்டுள்ளார். கனேடிய உணவு பரிசோதனை முகவர் நிறுவனம் மக்களுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் ஸ்வீட் கிரீம் பண்டக்குறியை கொண்டு பேக்கரி உற்பத்திகள் தொடர்பில் இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பேக்கரி உற்பத்திகளில் சல்மொல்லா பாக்டீரியா தாக்கம் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேற்குறித்த வகை பேக்கரி உற்பத்திகளை நுகர வேண்டாம் என நுகர்வோருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் இந்த வகை உற்பத்திகளை சந்தையிலிருந்து மீள பெற்றுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. பெரிடார்க் எக்லேயர்ஸ் கேக் மற்றும் கனோல்லி போன்ற உணவு பண்டங்களில் பாக்டீரியா தாக்கம் ஏற்பட்டிருக்கலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த உணவு பண்டங்களை உட்கொண்டு பதினேழு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
அமெரிக்காவில் நேற்று சேவையை நிறுத்திய டிக்டாக் செயலி மீண்டும் செயல்பட தொடங்கியுள்ளது. மேலும் தெரிய வருகையில், அமெரிக்க அதிபராக இன்று பதவியேற்க உள்ள டொனால்டு ட்ரம்ப் டிக்டாக் செயலிக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்குவதாக அளித்துள்ள உறுதியை தொடர்ந்து மீண்டும் சேவையை தொடங்குவதாக அந்த நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தேசிய பாதுகாப்பு உள்ளிட்ட காரணங்களை மேற்கோள் காட்டி சீனாவின் பைட்டான்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான டிக்டாக் செயலியை இருநூற்றி எழுபது நாட்களுக்குள் விற்பனை செய்வதற்கு அவகாசம் வழங்கும் சட்டத்தை கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இயற்றினார். அவ்வாறு விற்பனை செய்யப்படாவிட்டால் ஆப்பிள் மற்றும் கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்து டிக்டாக் செயலியை அகற்ற உத்தரவிடப்படும் என்று அந்த சட்டத்தில் கூறப்பட்டிருந்தது. அமெரிக்காவில் டிக்டாக் செயலிக்கு கிட்டத்தட்ட பதினேழு கோடி கணக்குகள் உள்ள நிலையில் நேற்று முதல் தடை அமலுக்கு வந்துள்ளது. இதனையடுத்து தற்காலிகமாக டிக்டாக் செயலியின் சேவையை நிறுத்துவதாக அந்த நிறுவனம் அறிவித்தது. இதனிடையே ஆப்பிள் ஐஸ்டோர், கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்து டிக்டாக் நீக்கம் செய்யப்பட்டது. ட்ரம்ப் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க அம்பானி தம்பதியினர் நேற்று அமெரிக்கா சென்றுள்ளனர். மேலும் தெரிய வருகையில், அமெரிக்க அதிபராக உள்ள ஜோ பைடன் பதவிக்காலம் முடிவடைவதை அடுத்து புதிய அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் கடந்த ஆண்டு இறுதியில் நடைபெற்றது. இந்த நிலையில் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அபார வெற்றி பெற்றார். இதனையடுத்து அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் அவருக்கு அந்த நாட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதி ஜான் ராபர்ட்ஸ் பதவி பிரமாணம் செய்து வைக்க உள்ளார். ட்ரம்ப் பதவியேற்பு விழாவில் இந்தியா சார்பில் வெளியுறவு மந்திரி ஜெய்சங்கர் பங்கேற்க உள்ளார் என வெளியுறவு அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் தெரிய வருகையில், சீன அதிபர் ஜி ஜின்பிங், இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி, அர்ஜென்டினா அதிபர் ஜாவியர் மிலை, எல் சல்வேடார் தலைவர் நஜீப் புகேல், பிரேசில் அதிபர் ஜெயிர் போல்சனரோ உட்பட பலருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதற்கிடையே பிரபல தொழிலதிபரான முகேஷ் அம்பானி, நீடா அம்பானி தம்பதியினருக்கும் ட்ரம்ப் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டது. இதற்காக அம்பானி தம்பதியினர் நேற்று அமெரிக்கா சென்ற நிலையில் இந்த சந்திப்பின் போது ட்ரம்புக்கு இருவரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மேலும் இந்தியா அமெரிக்கா உறவு இன்னும் ஆழமாக அமையும் என்ற நம்பிக்கை இருப்பதாக அம்பானி தெரிவித்துள்ளார். கனடிய லிபரல் கட்சியின் தலைமை பதவிக்காக போட்டியிடும் கிறிஸ்டியா பிரிலாண்டின் பிரச்சார நடவடிக்கைக்கு இடையூறு விளைவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில், தலைமைத்துவ பதவியில் வெற்றி பெற்றாலும் தோற்றாலும் அடுத்த தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக பிரிலாண்ட் தெரிவித்துள்ளார். பிரிலாண்ட் அதிகாரப்பூர்வமாக தனது பிரச்சாரத்தை ஆரம்பித்த போது இவ்வாறு இடையூறு விளைவிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரச்சார உரையின் போது கிறிஸ்டியாவிற்கு பல தடவைகள் தனது உரையை மீளவும் தொடங்க நேரிட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த தேசத்தை தாம் நேசிப்பதாகவும் யாருடனும் முரண்பட தாம் முயற்சிக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்கவுள்ள லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு ரிஷப் பந்த் தலைவராக நியமிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் தெரிய வருகையில், பதினெட்டாவது ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் மார்ச் இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பமாகி மே இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. ஐபிஎல் தொடருக்கான அட்டவணை இம்மாத இறுதியில் வெளியாக உள்ள நிலையில் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடரில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியின் தலைவராக ரிஷப் பந்த் நியமிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கல்வி விசாவில் கனடாவிற்குள் வந்து சுமார் ஐம்பதாயிரம் மாணவர்கள் கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களில் சேராமல் இருப்பது தெரியவந்துள்ளது. கனடாவின் குடியேற்றம், அகதிகள் மற்றும் குடிமக்கள் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இருபதாயிரம் பேர் இந்தியாவை சேர்ந்தவர்கள் என்னும் அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. அதாவது கல்வி விசாவில் சென்று படிப்பில் சேராதவர்களில் ஐந்து தசம் நான்கு சதவீதம் நபர்கள் இந்தியர்கள். மொத்தம் நூற்றி நாற்பத்தி நான்கு நாடுகளிலிருந்து கல்விக்காக கனடாவிற்கு வந்தவர்கள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. இதில் பிலிப்பைன்ஸில் இருந்து வந்தவர்களில் அறுநூற்றி எண்பத்தி எட்டு பேர், சீனாவிலிருந்து வந்தவர்களில் நாலாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் படிப்பிற்காக விசா பெற்று கனடாவிற்குள் வந்து தொடர்புடைய கல்வி நிறுவனங்களில் சேரவில்லை என்பதும் தெரியவந்துள்ளது. மேலும் தெரிய வருகையில், கனடா அமெரிக்க எல்லையில் சட்டவிரோதமாக குடியேறுவதற்கு உதவுவதாக குற்றம் சாட்டப்பட்டு கனடா கல்லூரிகள் மற்றும் இந்தியாவில் உள்ள நிறுவனங்களுக்கு இடையே கூறப்படும் தொடர்புகள் குறித்து இந்திய சட்ட அமலாக்க முகாமைகள் விசாரணையை தொடங்கியுள்ளன. சில இந்திய மாணவர்கள் கனடாவின் கல்வி விசாவை வைத்துக் கொண்டு அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறுவதாகவும் குற்றம் சாட்டப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. காசாவில் சமீபத்திய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இலங்கை வரவேற்பதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில், பணிய கைதிகள் மற்றும் கைதிகளை பரிமாறிக்கொள்வதற்கும் உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவர்கள் காசாவில் உள்ள அவர்களின் இருப்பிடங்களுக்கு திரும்புவதற்கும் காசாவில் உள்ள மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கும் வழிவகுக்கும் போர் நிறுத்த ஒப்பந்தம் நிலைத்திருக்கும் என்று நம்புவதாகவும் வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்த முன்னேற்றங்கள் பாலஸ்தீனத்திலும் பிராந்தியத்திலும் நிலையான அமைதியை நிலைநாட்ட பங்களிக்கும் என்ற நம்பிக்கை தமக்கு இருப்பதாக வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் காசா இஸ்ரேல் மோதல்கள் முடிவடைந்து ஒப்பந்தங்கள் பரிமாறப்படுகின்ற இந்த நிலையில் காசாவின் சமீபத்திய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இலங்கை வரவேற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் பணிய கைதிகள் மற்றும் கைதிகளை பரிமாறிக்கொள்வதற்கும் காசா மக்கள் காசாவில் அவர்களின் இருப்பிடங்களுக்கு திரும்புவதற்கும் காசாவில் உள்ள மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கும் போர் நிறுத்தம் வழிவகுப்பதாக வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் லாரிகளிலே எடுத்து செல்லப்படும் என்றும் பல்வேறு நாடுகள் காசா மக்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் உதவ முன்வருவார்கள் என்றும் தகவல் வெளியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.